தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே 12 திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே மாணிக்க வாசக பெருமான் அருளி தந்த எட்டாம் திருமுறையிலிருந்து திருப்புலம்பல். திருச்சிற்றம்பலம். பூங்கமலத்தயனொடு மால் அறியாத நெறியானே, பூங்கமலத்தயனொடு மால் அறியாத நெறியானே, கொங்கலர்செல் குவிமுலையாள் கூறா வெண்ணீராடி, கொங்கலர்செல் குவிமுலையாள் கூறா வெண்ணீராடி, ஓங்கையில் சூழ் திருவாரூர் உடையானே அடியேன் நின், ஓங்கையில் சூழ் திருவாரூர் உடையானே அடியேன் நின், பூங்கழல்கள் அவை அல்லாதெவையாதும் புகழேனே, பூங்கழல்கள் அவை அல்லாதெவையாதும் புகழேனே. சடையானே தழலாடி தயங்கு மூயிலை சூல, சடையானே தழலாடி தயங்கு மூயிலை சூல, படையானே பரஞ்சோதி பசுபதி மழவெள்ளை, படையானே பரஞ்சோதி பசுபதி மழவெள்ளை, விடையானே விரிபொழில் சூழ் பெருந்துறையாய் அடியேன் நான், விடையானே விரிபொழில் சூழ் பெருந்துறையாய் அடியேன் நான், உடையானே உனையல்லாதொரு துணை மற்று அறியேனே, உடையானே உனை அல்லாதொரு துணை மற்று அறியேனே. உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன், உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனியமையும், கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனியமையும், குற்றாலத்தமர்ந்துறையும் கூத்தா உன் குறைகழற்கே, குற்றாலத்தமர்ந்துறையும் கூத்தா உன் குறைகழற்கே, கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே, கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே, கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.